ஜனவரி இருபத்து ஐந்து. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. விசித்திரமான இடங்கள். இன்றைய வேதாகம பகுதி எஸ்தரின் சரித்திரம் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் மூன்று, நான்கு மற்றும் பனிரெண்டு முதல் பதினேழு வரையுள்ள வசனங்கள். அதற்காக ராஜா தம்முடைய ராஜ்யத்தின் நாடுகளிலெல்லாம் விசாரிப்புக்காரரை வைக்க வேண்டும். இவர்கள் ரூபவதிகளாயிருக்கிற சகல கன்னி பெண்களையும் கூட்டி சூசான் அரமனையில் இருக்கிற கன்னி மாடத்துக்கு அழைத்து வந்து ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாயின் வசத்திலே ஒப்புவிக்க வேண்டும். அவர்களுடைய சுத்திகரிப்புக்கு வேண்டியவைகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரீயாக வேண்டும் என்றார்கள். இந்த வார்த்தை ராஜாவுக்கு நலமாய் தோன்றினபடியால் அப்படியே செய்தான். ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாதம் வெள்ளைப்போள தைலத்தினாலும் ஆறு மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்புகளினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைமைப்படி பனிரண்டு மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேருவினிடத்தில் பிரவேசிக்க அவளவளுடைய முறை வருகிறபோது இப்படி ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பாள். கன்னி மாடத்திலிருந்து தன்னோடே கூட ராஜ அரமனைக்கு போக அவள் தனக்கு வேண்டுமென்று கேட்பவையெல்லாம் அவளுக்கு கொடுக்கப்படும். சாயங்காலத்திலே அவள் உள்ளே பிரவேசித்து காலமே அபிமான ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய சாஸ்காசுடைய விசாரிப்புக்குள்ளிருக்கிற ஸ்திரீகளின் இரண்டாம் மாடத்துக்கு திரும்பி வருவாள். ராஜா தன்னை விரும்பி பேர் சொல்லி அழைப்பித்தாலொழிய அவள் ஒருபோதும் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்க கூடாது. மொர்தெகாய் தனக்கு குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியாயேலின் குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவினிடத்தில் பிரவேசிக்கிறதற்கு முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானியாகிய ஏகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்றும் கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. அப்படியே எஸ்தர் ராஜாவாகிய அகாஸ்வேரு அரசாளுகிற ஏழாம் வருஷம் தேபேத் மாதமாகிய பத்தாம் மாதத்திலே ராஜாவினிடத்தில் அரமனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டாள். ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
குறிப்பு வசனம்: நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும்? எஸ்தர் நான்கு பதினான்கு. ஒரு நல்ல கணவனாகவும் சிறு குழந்தைகளின் அப்பாவாகவும் இருக்கும் நான் என் சரீரத்தில் ஒரு தீவிரமான புற்றுநோய் தாக்குதலுடன் போராடிக் கொண்டிருந்த போது, தேவனே, ஏன் இப்படி நடக்கிறது? இது உண்மையில் எங்களை குறித்த உம்முடைய சித்தமா என்ற கேள்வி எனக்குள் அடிக்கடி எழுந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக அப்போது நாங்கள் அநேக சிறு பிள்ளைகளை ஆண்டவருக்குள் வழிநடத்தும் ஒரு கிறிஸ்தவ மிஷன் குழுவோடு இணைந்து குடும்பமாய் ஊழியம் செய்து கொண்டிருந்தோம். அப்போது தேவனுக்காய் கனி கொடுக்கிற ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாய் நாங்கள் இருந்தோம். அது எங்களுக்கு அளவு கடந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் இப்போது இப்படியொரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்கிறது. எஸ்தர் ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்திலிருந்து எடுக்கப்பட்டு விசித்திரமான ஒரு தேசத்திற்கு சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டதும் தேவ சமூகத்தில் பலவிதமான கேள்விகளையும் ஜெபங்களையும் முன்வைத்திருக்க கூடும். எஸ்தர் தாய் தந்தையை இழந்து அனாதையான பிறகு யூத வம்சத்தை சேர்ந்த மொர்தெகாய் என்பவர் தன் சிறிய தகப்பன் மகளான அவளை தனது சொந்த மகளாக வளர்த்தார். ஆனால் பின்னர் அவள் அகாஸ்வேரு ராஜாவின் அரண்மனையில் தங்க வைக்கப்பட்டாள். இறுதியில் அவனுடைய அரண்மனையில் ராணியாகவும் உயர்த்தப்பட்டாள். மொர்தெகாய் எஸ்தருக்கு என்ன சம்பவிக்கப் போகிறதோ என்பதை குறித்து கவலைப்பட்டார். ஆனால் காலப்போக்கில் தேவன் அவளை சகல நாடுகளிலும் பரவியிருந்த யூத மக்களை காப்பாற்றும் இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படிக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்பதை இருவரும் பிறகு உணர்ந்தனர். இது அவர்களுடைய சொந்த ஜனத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற அவர்களுக்கு ஏதுவாயிருந்தது. தேவன் தனது நேர்த்தியான திட்டத்தின் ஒரு பகுதியாக எஸ்தரை ஒரு விசித்திரமான இடத்தில் வைத்தார் என்பது தெளிவாகிறது. என்னிடமும் அவ்வாறே செய்தார். புற்றுநோயுடன் ஒரு நீண்ட போராட்டத்தை நான் சகித்திருந்ததால் பல நோயாளிகள் மற்றும் பராமரிப்பாளர்களுடன் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மீதான என் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அவர் உங்களை எந்த விசித்திரமான இடத்திற்கு அழைத்துச் செல்லுகிறார்? அவரை நம்புங்கள். அவர் நல்லவர். அவருடைய திட்டங்களும் நன்மையானவைகளே. தேவன் உங்களை எப்போது ஒரு விசித்திரமான இடத்திற்கு அழைத்துச் சென்றார்? அவருடைய நேர்த்தியான திட்டங்களை நீங்கள் எவ்வாறு நம்பக்கூடும்? அன்புள்ள தேவனே, நீர் என்ன செய்கிறீர் என்று எனக்கு புரியாத போதும் உம்மை நம்புவதற்கு எனக்கு உதவி செய்யும். ஆமென்.